ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைக்காய் skewers எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம வந்து அந்த வாழைக்காய் வேக வச்சோம் இல்லையா, வாழைக்காய் 2 வாழைக்காய் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். அதில் தோல் எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சோண்டு தனியாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ ஜீரக பொடி வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சில்லி பவுடர் போட்டுக்குவோம். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து ரெண்டுமே ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஜிஞ்சரும் கார்லிக்கும் அதையும் சேர்த்துக்குவோம். 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கின பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, நல்லா சாப் பண்ணி. அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதையும் நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து ஒரு ஹாஃப் மூடி, ஒரு அரை மூடி லெமன் வந்து இதில் ஜூஸை சேர்த்துக்கோம் புளிஞ்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சரை வந்து மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்கியூவர்ஸ் குச்சி இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க, நல்லா லாங்காக வர மாதிரி. இது பாருங்கள், பிடிச்சிருக்கு ஏற்கனவே. இந்த பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தோசைக்கல்ல சூடு பண்ணியிருக்கோம், கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த செஞ்சு வச்ச ஸ்கியூவர்ஸ் எடுத்து இந்த தோசைக்கல்ல வச்சிடலாம். ஆல்ரெடி வாழைக்காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம ஜஸ்ட்டு அந்த இது கிறிஸ்பி ஆகிற வரை கொஞ்சம் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு லைட்டாக வெந்துருச்சு. பாருங்கள், நம்மளோட வாழைக்காய் skewers ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரியும் பேட்டி மாதிரியும் பண்ணி நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். இது வந்து ப்ரெட்டு கடையில் வச்சு கொஞ்சம் மயனைஸ் போட்டு குக்கும்பர் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாண்ட்விச் மாதிரி. இதுக்கு வந்து நம்ம மின்ட் சட்னி பண்ணியிருக்கோம், புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு. இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். Thanks for வாட்சிங்.